Hi friends, welcome to மூன்று முடிச்சு ப்ரோமோ. இன்னைக்கு மூன்று முடிச்சு ப்ரோமோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காதல் காதல் காதல். ஆமாங்க, எல்லாரும் ரொம்பவே ஆசையாக எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டு இருந்த லவ் சீன் தான் வரப்போகுது. நம்ம எல்லாரும் ரொம்பவே ஆர்வமாக இருந்தோம். அது இன்னைக்கு வரப்போகுது. நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், நீங்களும் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். எப்போதும் போல் சூர்யா சார் மார்னிங் எழுதுறாங்க. என்ன ஒரு அதிசயம், அவருக்கு ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. அவரால் சொல்லவே முடியல, ரொம்பவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. சம்டைம்ஸ் தோணும்ல ஏதோ நல்லது நடக்க போகிற மாதிரி. அவரும் இது கேஷுவலாக தான் இருந்தார். நம்ம நந்தினி வந்துட்டு மார்னிங் வந்துட்டு காஃபி எடுத்தாந்து கொடுத்தாங்க. காஃபியில் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் போட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப ரசித்து குடித்த காஃபி அது என்னன்னு பார்த்தா, அவர் ஆல்ரெடி அவருக்கு ஒரு ட்ரீம் வந்திருக்கும். அந்த ட்ரீம் எப்படி இருக்கும்னா, நம்ம நந்தினியும் சூர்யா சாரும் சூப்பரான ஒரு பிளேஸ் லைக் that, யாருமே இல்லாத ஒரு இடம், ஒரு காஃபி ஷாப், ரெண்டு பேரும் மட்டும்தான் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது வந்துட்டு நந்தினி வந்துட்டு ஒரு மாதிரி வேற லெவலாக இருக்காங்க. அவங்க கெட்டப்பு செம்ம மாடர்னாக, செம்ம கிளாஸியாக, சூப்பராக இங்கிலீஷ் பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யா சார் வந்துட்டு தன்னையே அறியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு 4 பேர் அந்த இடத்துக்கு வராங்க. 4 பேர் வந்து, ஹே you get up, என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ தான் தெரியுது வந்துட்டு அவங்க வந்துட்டு இவரை பனிஷ் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இவங்க இளவரசியோட மனம் கவர்ந்ததுக்காக உங்களை பனிஷ் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு. இளவரசியா, யார் அது அப்படின்னு அவருக்கு ரொம்பவே குழப்பமா இருந்துச்சு. அவரு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். திடீர்னு அந்த காஃபி ஷாப்பில் மீட் பண்ண பொண்ணு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு இது பண்ணும்போது, ராஜா தான் இவரை அழைச்சிட்டு வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. ராஜாவா? எந்த காலத்தில் இருக்கீங்க? எந்த காலத்தில் ராஜாவா? ஆமாம், இது எங்கள் நாடு, எங்கள் நாட்டில் ராஜா, அதுவும் எஸ்பெஷலி இவங்க தான் எங்களோட குயின். இந்த குயினுக்கு வந்துட்டு உங்கள் மனம் வந்துட்டு கவர்ந்துடுச்சு. என்ன சொல்கிறீங்க? நானா? நான் இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் எங்களோட ராணி உங்களை முன்னாடியே பார்த்துட்டாங்க. நீங்கள் வந்துட்டு அவங்க கனவுல அடிக்கடி வருவீங்களாமே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ பீப்புள் சுற்றி இருக்காங்க. திடீர்னு அவங்க எதை பற்றியுமே யோசிக்காமல் காலில் மண்டிட்டு ஒரு ரிங் வச்சுருக்காங்க. அதை அவ கையில் போட்டுவிட்டு, ப்ளீஸ் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அவர் யா ஷியோர், உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் எத்தனை ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு முழிச்சு பார்க்குறாரு. முழிச்சு பார்த்தா தான் இந்த காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. அங்கே குடித்த காஃபியில் அடடா என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது நந்தினி வந்துட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக ரோஸ் கலரில் சாரீ கட்டிட்டு வராங்க. அந்த சாரியை பார்க்கும்போது அவருக்கு என்னென்னமோ தோணுது. நம்ம இன்னும் கனவுல தான் இருக்கோமா, டேய் உயிர கனவுல தான் இருக்கேன்னு அவரே அவரே கிள்ளி பார்த்துக்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது, ஆமாம் நிஜம்தான், என்ன இது நடக்குதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு சார் கோயிலுக்கு போகணும் போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு நந்தினிக்கு முருகர்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ முருகர் கோயிலுக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே கிளம்பி போய் ஜாலியாக போயிட்டுருக்கும்போது அவருக்கு கனவே தான் ஓடிட்டுருக்கு. அப்படிலாம் கூட நடக்குமா? சேச்சா வாய்ப்பு இல்லை. எந்த நந்தினியாவது நம்மளை அவ்வளோ லவ் பண்ண போகிறதாவது, நம்ம மட்டும் தான் லவ் பண்ணுறோம், அதெல்லாம் கனவுல மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கும்போது கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. சுற்றியும் ஒரே மாலையா லைக் that பூ, அந்த உதிரி பூலாம் அப்படியே மேலே விழுது. அவருக்கு ஒன்றுமே புரியல. வானத்தை பார்க்குறாரு, ஒன்றுமே தெரியல. அப்போதான் தெரியுது 4 பேர் மேலே இருந்து பூவை கொட்டுறாங்க. எதுக்காகன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு சடனாக ஐயர் அங்கேருந்து வராரு. வந்து இந்த மாதிரி மாலையை போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. எதுக்காக அப்படின்னு, நீங்கள் தான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜோடி அப்படின்றவங்க ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு 2 பேரும் கோயிலை சுற்றுறாங்க. சார் இதெல்லாம் குழப்பமா இருக்குல்ல? ஆமாம், என்ன நடக்குது நந்தினி, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் இது சரியா தப்பான்லாம் எனக்கு தெரியல, எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நானும் உங்களை காதலிக்கிறேன், இதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரில. கோவிலாக இருந்தால் எப்படியும் அமைதியான பிளேஸ், ஸோ உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னா கூட கோவத்தை காட்ட மாட்டீங்க அப்படின்ற தைரியத்தில் நான் இது பண்ணிட்டேன். தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, நீங்கள் என்னோட காதலை ஏற்றுக்கலனால கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், நம்ம சூர்யா சார் நந்தினியோட லவ்வை அக்செப்ட் பண்ணுறாங்களா? தனித்தனியாக லவ் பண்ணவங்க ஜோடியாகி ரொம்ப ஹாப்பியாக சுத்த போகிறாங்களா, இல்லை இப்படியே இந்த தனியாகவே காதலிச்சிட்டு இருக்க போதா அப்படின்னு பார்க்கலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். This is Magic Miraki. Bye.